Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த குழம்புக்கு தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, குக்கரில் செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து நல்லா 3 தக்காளியை சேர்த்து நாம் வதக்கி விட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டு நாம் மிக்ஸ் பண்ணி விட்டால் சீக்கிரமாக வதங்கிடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நாம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதில் நாம் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா கரிஞ்சிடாமல் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கந்தோம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/2 kg chicken இருக்கும். சேர்த்துட்டு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வரட்டும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நாம் கறிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு சொம்பு தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் 3 விசில் விட்டுக்கலாங்க. விசில் கட்டர் போட்டு 3 விசில் விட்டால் ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் சிக்கன் வெந்துடும். குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ விசிலெல்லாம் போனதும் திறந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பை திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடும். தண்ணி மாதிரி இருந்தாலும் ரொம்ப காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் பிடிக்கும். வெள்ளை சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சகஸ்ரா மஞ்சரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டினியூவாக பாருங்கள். பார்த்து என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சாதம் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.